கல்கட்டா ட்ரிப்பை பற்றி நான் சொல்லியிருந்தேன், உங்களுக்காக பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டாங்க நான். அதில் நிறைய விஷயங்கள் புதுசு புதுசாக சொல்கிறேன். நீங்களா இன்கேஸ் போயிட்டு வரதா இருந்தாலும் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. 15% அந்த எக்ஸ்பென்சஸ்க்கு வந்து நீங்கள் ஸ்பேர் பண்ணுறாப்புல இருக்கும். 2100 ரூபா ஒரு பார்சல் நீங்கள் எப்படி போட்டிங்கனாலும் உங்கள் கைக்கு வந்து சேர்றதுக்கு 2100 ருபீஸ் வந்துருது. அது போக ஜிஎஸ்டி அது இதுன்னு சொல்லிட்டு.
இப்போ நம்ம கூட அந்த சப்ஸ்கிரைபர் ஃபேமிலியிலே ஒருத்தர் வந்து 80 ருபீஸ் இங்கே கல்கட்டா ஹோல்சேல் மார்க்கெட்டில் போட்டிருந்தாங்க. ஆனால் அதே இதை நாங்கள் 180 உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணி தர்றேன் அப்படின்ற பட்சத்தில் வந்து you going to save 85%. அதாவது 100 ரூபாய்க்கு அங்கே வாங்கணும்னா உங்கள் செலவு வந்து 115, 115 ருபீஸ் தான் வரப்போகுது. Includes your GST, transportation, அந்த பார்சல் செலவு எல்லாமே சேர்ந்து வந்துருது.
இந்த டைம் நம்மளுக்கு கிடைச்ச ரூம் வந்து சூப்பராக இருந்தது. அதுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்குறதுக்கும் ஒரு ஆள் சொல்லியாச்சு. ஸோ அந்த நம்பர்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நம்ம சேனல் என்டர்டைன்மெண்ட் சேனலில் அண்ட் ஃபுட்டி சேனல் கிடையாது, டைம் பாஸ்லாம் கிடையவே கிடையாது. தெரியாத நிறைய விஷயங்கள் உங்கள் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது. கல்கட்டாவில் வந்து மல்மல் காட்டன் சீப் அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன்.
2 ரூபா மட்டும், 2 ருபீஸ். உள்ள பிரேக்ஃபாஸ்ட்னு கேட்டிங்கன்னா இட்லி, பொங்கல், வடை. போயிட்டோம், கல்கட்டா ரீச் ஆயாச்சு.
596 வந்தது. 4 பேர் வரைக்கும் வண்டியில் போனாங்க. இந்த விஷயமும் யாருக்கும் மேக்ஸிமம் தெரியாது. அந்த 2 ரூபாய் சாப்பாடு, இதுதான் அந்த ஹார்ட்டு, இதுதான் அந்த ஏபிஎம் ஹார்ட்.
ஆந்திரா மெஸ் கிடைக்குன்னு சொல்லிட்டு சாப்பாடு நம்ம ஊர் ரைஸ் அப்படிங்க ஆந்திரா மெஸ் சூப்பராக இருந்தது. சாம்பிள் காமிக்க வர்றவங்கன்னு சொல்கிறவங்ககிட்ட தயவு செஞ்சு வாங்கிடாதீங்க.
வணக்கம், நான் அமீர் and you guys are வாட்சிங் Voice of Vanigan. Calcutta ட்ரிப்பை பற்றி நான் சொல்லியிருந்தேன். நான் போய் உங்களுக்காக பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டேங்க நான். பர்ச்சேஸ் பண்ணால் ஒரு சில பேர் வந்து 10,000 கூட சொன்னாங்க. 10,000 போட்டாச்சு. அண்ட் அதுக்கப்புறம் வந்து 20,000 அண்ட் ஒருத்தர் 30,000 சொன்னாங்க. அதுக்கப்புறம் அங்கே கிடச்ச ரேஞ்சை பார்த்துட்டு இன்னும் ஒரு 10,000 போட்டுறேன் சொல்லிட்டு 30,000 வரைக்கும் பண்ணாங்க. அதெல்லாம் பெஸ்ட்டாக கிடச்சிது. எல்லாத்துக்குமே பார்சல் போட்டு சண்டே ஃபுல்லாக பார்சல் போட்டேன். சூப்பராக அமைஞ்சுது. அதில் நிறைய விஷயங்கள் புதுசு புதுசாக சொல்கிறேன். நீங்களாக இன்கேஸ் போயிட்டு வர்றதா இருந்தாலும் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. இப்போ உங்களுக்காக நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வர்ற பட்சத்தில் எனக்கு வந்து 15% அந்த எக்ஸ்பென்சஸ்க்கு வந்து நீங்கள் ஸ்பேர் பண்ணுறாப்புல இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு அங்கேருந்து ஒரு மூடை இங்கே வர்றதுக்கே வந்து கிட்டத்தட்ட செலவுகள் மட்டுமே 2100 ருபீஸ் வருது. 2100 ரூபா ஒரு பார்சல் நீங்கள் எப்படி போட்டிங்கனாலும் உங்கள் கைக்கு வந்து சேர்றதுக்கு 2100 ருபீஸ் வந்துடுது. அது போக ஜிஎஸ்டி அது இதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. ஸோ எனக்கு வந்து 15% நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அங்கே ஃபுல்லாக உங்களுக்கு உண்டான வேலைகள் எல்லாத்தையும் பார்த்து உங்களுக்கு நான் இங்கே கொண்டு வந்து கொடுத்துட்றேன். என்னடா 15% வருதுன்னு சொல்லிட்டு எதிர் நினச்சிங்கன்னா you going to save 85%. ஏன்னா வந்து அங்கே 100 ரூபாய்க்கு வாங்குற ஹோல்சேலர்ஸ் வந்து இங்கே உங்கள் கையில் வந்து 200 ருபீஸ் தான் கொடுக்குறாங்க. பட் நான் வந்து உங்களுக்கு வாங்கிட்டு வந்து கொடுக்குற பட்சத்தில் 115, ஜஸ்ட் 15% தான் எக்ஸ்ட்ரா வருது. ஸோ நீங்களும் வந்து சூப்பராக சேல் பண்ணலாங்க. ஸோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் நான்.
இப்போ நம்ம கூட வந்த சப்ஸ்கிரைபர் ஃபேமிலியிலே ஒருத்தர் வந்து அப்போ தான் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி மதுரையில் போய் ஒரு சொல்லிக்கிற மாதிரி இருக்க ஒரு பெரிய காரா ஹோல்சேல் கடையில் வந்து சேட்டு கடையில் போயிட்டு ஒரு 1.5 லட்ச ரூபாய்க்கு சரக்கு போட்டு வந்தாராம். நான் உங்கள் வீடியோ பார்க்குறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் அதை போட்டேன். அதுக்கப்புறம் தான் சரி இங்கே வந்து பார்க்கலான்னு வந்தேன் அப்படின்னாரு. அவர் என்கிட்ட என்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து இங்கே நான் வந்து ஒரு இதோட ரேட் வந்து ரூ. 100 போட்டிருந்தது. அதே இதை வந்து அவர் அங்கே ரூ. 200 நெருக்கி சொன்னார். சாரி, 80 ருபீஸ் இங்கே போட்டிருந்ததாமா. இங்கே நம்மகிட்ட வந்து 80 ருபீஸ் இங்கே கல்கட்டா ஹோல்சேல் மார்க்கெட்டில் போட்டிருந்தாங்க. ஆனால் அதே இதை நாங்கள் 180 வரைக்கும் எடுத்திருந்தேன் பாய் அப்படின்னாரு. ஸோ எவ்வளோ ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அதாவது நீங்கள் ரூ. 100க்கு வாங்கினா இங்கே ஹோல்சேல் கடையில் ரூ. 200க்கு தான் நீங்கள் வாங்கியே ஆகுறீங்க. அட் the same time நான் உங்களுக்காக என் மூலியமாக நான் உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணி தர்றேன் அப்படின்ற பட்சத்தில் வந்து you are going to save 85%. அதாவது ரூ. 100க்கு அங்கே வாங்கணும்னா உங்கள் செலவு வந்து 115, 115 ருபீஸ் தான் வரப்போகுது. ரூ. 15 extra, which includes your GST, transportation, அந்த பார்சல் செலவு எல்லாமே சேர்ந்து வந்துடுது. அதுன்னு பார்க்குறப்ப நீங்கள் நிறைய மிச்சப்படுத்தலாம், which is going to be 85%. இப்போ நான் ரூ. 100க்கு வாங்கினா உங்கள் கைக்கு வர்றப்ப வந்து அப்ராக்சிமேட்லி ஒரு 120 கூட வருதுன்னு வச்சுக்கோங்க. local transport அப்படி இப்படின்னு வச்சாலும் 120 வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாலும் அந்த 80 ருபீஸ் நீங்கள் வச்சு காசு பார்க்கலாம், சூப்பராக பார்க்கலாம். நீங்கள் கொடுக்குற ரேட்டு உங்கள் கஸ்டமருக்கு ஹோல்சேல் ரேட்டு தான், ரீட்டைல் ரேட்டுன்னு கிடையாது. ஏன்னா ரூ. 200ன்றது நம்ம ஹோல்சேலில் வாங்குறோம், ஆனால் அதே ரேட்டு நம்ம கஸ்டமர் கொடுக்குறப்போ நம்ம கண்டிப்பாக பிஸ்னஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக ஜெயிச்சு வருவோம். அப்புறம் டிரான்ஸ்போர்ட்னு பார்த்தீங்கன்னா ஒரு டூ வே ஆஃப் டிரான்ஸ்போர்ட், ஒன்று ஃப்ளைட்டு, இன்னொன்று வந்து ட்ரெயினில் போகலாம். ட்ரெயினில் போனால் ஒன்று நீங்கள் ஸ்லீப்பர் போகலாம், அப்படி இல்லைன்னா 3 டியர் ஏசியில் போகலாம். ஸ்லீப்பரில் போனீங்கன்னா வந்து டூ அண்ட் ஃப்ரோ போக வர உங்களுக்கு ரூ. 2000 செலவாகும். ஏசியில் போனீங்கன்னா போக வர உங்களுக்கு ஒரு ரூ. 4000 செலவாகும். பட் அதில் காசை மிச்சம் பிடிக்காமல் அதில் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கன்வீனியன்சி நல்லாயிருக்கும். உங்கள் சீட் யாரும் ஆக்குப்பை பண்ண மாட்டாங்க. அந்த நார்த் இந்தியன்ஸ் வந்து நிறைய ஆக்குப்பை பண்ணிட மாட்டாங்க உங்கள் சீட்டை. ஸோ அதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்னொன்று ஃப்ளைட்டில் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு போக வர்றதுக்கு ஒரு 1 மந்த் பிஃபோர் நீங்கள் போட்டிங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு 11,000 தான் வரும். 2 நாள் மிச்சமாகும். கடையில் சேல்ஸ் பார்த்தா அதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணலாம்.
எனக்கு இந்த தடவை புதுசாக பிங்கி கெஸ்ட் ஹவுஸ் போட்டிருந்தேன். அவன் வேணாம் இருந்தாலும் வந்து நிறையா காசு கேட்குறான், நிறையா பிரச்சனைகள் வந்து தான் திங்ஸ் எல்லாம் ஆட்டையை போட்ட மாதிரி இருந்தது. ஸோ வந்து I have change the room. இந்த டைம் நம்மளுக்கு கிடைச்ச ரூம் வந்து சூப்பராக இருந்தது. அதே ரெண்ட்டு தான், 1200 for this thing non AC, and ஏசிக்கு வந்து உங்களுக்கு 1700. பட் ரூம் ரொம்ப பெருசாக இருந்ததுங்க, சூப்பராக இருந்தது ரூம், பெரிய ரூமு. பிரச்சனைகள் இல்லை, கொஞ்சம் ஓரளவுக்கு நீட்டாக தான் இருந்தது. நம்ம பிங்கி கெஸ்ட் ஹவுஸை பார்க்குறோம், இதுக்கு முன்னாடி நீங்கள் போயிருந்தீங்கன்னா தெரியும் பிங்கி கெஸ்ட் ஹவுஸ் எந்த அளவுக்கு ஒஸ்ட்டாக இருக்குன்னு. அதை விட இங்கே கொஞ்சம் சூப்பராக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இதுவும் மாற்றியாச்சு, நம்மளுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்குறதுக்கும் ஒரு ஆள் சொல்லியாச்சு. மூட அவரும் வந்து இந்த தடவை போனோட பிங்கி கெஸ்ட் ஹவுஸில் 450 ருபீஸ் வாங்கினாங்க, எல்லாத்தையும் பேக் பண்ணி அவங்களே ஸ்டிச் பண்ணி எல்லாத்தையும் கொடுக்குறதுக்கு. இந்த டைம் வந்து நான் பேசியிருக்க ஒரு ஆள் வந்து 400 ருபீஸ் தான். ஸோ அந்த நம்பர்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இன்கேஸ் நீங்கள் டேரெக்டாக போயிட்டு வரணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக போயிட்டு வாங்க, எல்லாம் சூப்பராக அமையும். நம்ம சேனல் என்டர்டைன்மெண்ட் சேனலில் அண்ட் ஃபுட்டி சேனல் கிடையாது, டைம் பாஸுக்கெலாம் கிடையவே கிடையாது. ஸோ இது வந்து ஒருத்தவங்களோட வாழ்வாதாரத்தை முன்னேற்றுவதற்கானது. இதுக்கு முன்னாடி இருக்கிறீங்க, உங்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் உங்கள் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது அந்த வீடியோ தான். அதனால் வந்து நானும் ரொம்ப மெனக்கட்டுறேன், எல்லா இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுறேன். வீடியோவை பார்க்குறவங்க நிறையா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணிங்கன்னா தான் வந்து அடுத்து வந்து கொஞ்சம் எந்துவாக வேலை பார்க்க முடியும். அது இல்லைன்னா நான் எனக்குன்னு போடுற இடத்துல உங்களுக்காக நான் எடுத்து போடுறேன். இப்போ நம்ம இன்ஃபர்மேஷன் சோர்ஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் நிறையா கிடைக்குதுங்க.
இப்போ நம்ம குரூப்லேயே இருக்கவங்க நிறையா பேர் இங்கே போகலாம் அங்கே போகலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கல்கட்டாவில் வந்து மல்மல் காட்டன் சீப் அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன். நம்ம ஊரில் இந்த ஊர் காட்டன்ஸ் வந்து நிறைய எடுத்து கொண்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அந்த இன்ஃபர்மேஷன்லாம் வந்து கிடச்சிது. நிறையா பேர் நம்ம மக்களே ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இன்ஃபர்மேஷனும் கண்டிப்பாக தர்றேன். தயவு செஞ்சு நம்ம சேனல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட் எதாக இருந்தாலும் சொல்லுங்கள், அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். வீடியோக்குள்ளே போகலாங்களா? வாங்க.
Chennai airport morning 5 o'clock, 8 o'clock flight. So உள்ள போய்ட்டு லான்ச்சுக்கு போய்ட்டு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அந்த 2 ருபீஸ்க்கு போடுவாங்க இல்லையா, சாப்பிட்டு கிளம்பிடலாம். So that is beginning of the journey.
Security செக்இன்லாம் முடிஞ்சுங்க. எல்லாமே நம்மளை செக் பண்ணிவிட்டு பேக் எல்லாம் செக் பண்ணிட்டு பேக் லக்கேஜ்லாம் ஃப்ளைட்டில் தனியாக போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபைனலாக ஃப்ளைட் எங்கே வருமோ அங்கே வந்து நம்மளுக்கு அந்த எந்த இடம்னு சொல்லிடுவாங்க. ஸோ அந்த கேட் நம்பருக்கு வெயிட் பண்ணுறதுக்கு முன்னாடி லான்ச் அங்கே தான் இருக்கும். அங்கே போய்ட்டு உள்ளே போயாச்சு. எல்லா பேங்க் கார்ட்ஸ் இப்போதைக்கு நான் கொடுத்தது வந்து ஐசிஐசிஐ பேங்க் அக்செப்ட் ஆச்சு. ஹெச்டிஎஃப்சி இதுக்கு முன்னாடி கொடுத்தேன், இப்போ அக்செப்ட் ஆகலை. நீங்கள் உங்கள் கையில் என்ன கார்டு இருக்கோ அதெல்லாம் கொடுத்துருங்க. அது எதுவும் ஓகே ஆகுதோ அதை வாங்கிட்டு 2 ரூபா மட்டும் 2 ருபீஸ் மட்டும் சார்ஜ் பண்ணிவிட்டு உள்ளே விட்ருவாங்க. உள்ளே பிரேக்ஃபாஸ்ட்னு கேட்டிங்கன்னா இட்லி, பொங்கல், வடை, ஃப்ரூட்ஸ்லாம் வச்சுருப்பாங்க, கேக் எல்லாமே. இதுதான் அந்த இது லாஞ்சோட ஏரியா. ஸோ அங்கே போய்ட்டு நீங்கள் தேவையானதை சாப்பிட்டுக்கலாம், அன்லிமிட்டட் தான். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ஃப்ளைட்டு வெளியில் அங்கேருந்து வந்துட்டோம். வந்த உடனே இதுதான் எங்கள் ஃப்ளைட், ஏர் இண்டியா ஃப்ளைட் பிடிச்சிருந்தோம். ஸோ நான் ஒரு 1 மந்த் பிஃபோர் போட்டனாலே வந்து இது கொஞ்சம் சீப்பாக இருந்ததுங்க. 2 and 4 போய்ட்டு வரக்கே எனக்கு ஒரு 11,000 ஆனது. நானும் கூட கொஞ்சம் மக்களும் என்னோட சேர்ந்து வந்தாங்க. இதுதான் நம்ம உள்ளே போயிட்டோம். ஏர்போர்ட் போயிட்டு மறுபடியும் இது கீழே இறங்கிட்டு அந்த கல்கட்டாவில் இறங்கிட்டு அங்கே ஃப்ளைட்லேருந்து அங்கே மறுபடிக்கும் அந்த என்ட்ரன்ஸ்க்கு வந்து எல்லாம் கூப்பிட்டு போனாங்க. பஸ்ஸில் தான் கூப்பிட்டு போவாங்க. ஸோ இது நாங்கள் உள்ளே போகிறோம். கல்கட்டா போயிட்டோம். கல்கட்டா ரீச் ஆயாச்சு. அங்கே ரீச் ஆகிட்டு இப்போ ஸ்ட்ரைட்டாக நாங்கள் ஏபிஎம் ஹார்ட்டு தான் போகிறோம். அப்படியே உள்ளே போனோன்னா நாங்கள் எங்கள் லக்கேஜ் எடுத்துகிட்டு போக போகிறோங்க. இதாங்க நாங்கள் போட்ட லக்கேஜஸ் அதில் தான் வந்துடுது. ஆக்சுவலாக எம்டியாக தான் கொண்டு போனோம். ஒரு ஷோல்டர் பேக் ஒன்று கொண்டு போயிட்டோம். அந்த பேக்கில் எங்களோட திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டோம். இந்த பேக்ஸில் எம்டியாக தான் கொண்டு போனோம். ஏன்னா திருப்பி வர்றப்ப நம்ம இதில் ஏதாவது திங்ஸ் வச்சு கொண்டு போகலாம் இல்லையா. கொஞ்சம் ஜாமானாக இருந்தாலும் கொண்டு வந்தோம். ஏன்னா நம்ம சின்ன சின்ன கடைக்காரங்க அப்படி தான் யோசிப்போம், அதுக்குள்ளே ஏதாவது வியாபாரம் பார்த்துருவோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் என்னோடய பேக்கு. நான் எம்டியாக போட்டேன். போட்டு அதில் வர்றப்போ கொஞ்சம் ஜாமான் எடுத்துகிட்டு கொண்டு வந்துட்டேன். அதில் 5,000 to 10,000 வரைக்கும், அந்த 10,000 முடியாது, 5,000 அதுக்குள்ளே வரைக்கும் போடலாம். போட்டு கொண்டு வந்துட்டோம். அதில் கொஞ்சம் ஜாமான் அதையும் கொஞ்சம் விற்றுட்டேன். இதுதான் நீங்கள் வெளியில் வந்த உடனே அந்த டாக்ஸி. இப்படி நார்மலாக முன்னாடி நிற்கிற டிரைவர்ஸ்கிட்ட தயவு செஞ்சு போய் பேசுகிறாதீங்க. 1000 ரூபாய் குறையாமல் பேசவே மாட்டாங்க. அப்படியே நேராக போனீங்கன்னா லெஃப்ட்லேயே இப்படி கொஞ்சம் போனீங்கன்னா உள்ளே வந்து ஓலான்னு சொல்லிட்டு அவங்களோடது இப்போ புதுசாக ஒன்று போட்டிருக்கிறாங்க. அவங்களோட சென்டர் ஒன்று போட்டிருக்காங்க. அங்கே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். என்ன ரேட்டு கேட்டு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து அதுக்கு இன்னும் கொஞ்சம் லெஃப்ட்டில் yatrisathi.com அப்படின்னு சொல்லிட்டு யாத்ரி சாதின்னு சொல்லிட்டு அப்ளிகேஷன் நீங்கள் டவுன்லோட் பண்ணி அந்த இதான் இந்த யூபர், சாரி ஓலா இல்லை யூபர் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதோட ரேட்டும் கம்பேர் பண்ணிக்கோங்க. அந்த யாத்ரி சாதியும் பண்ணிக்கோங்க. யாத்ரி சாதி ஃபிக்ஸ்டு அதே ரேட்டு தான் இருக்கும். யூபர் கூட உங்களுக்கு ரேட்டு மாற்றிட்டே இருப்பான். அந்த அவைலபிலிட்டியை பொறுத்து 200, 300, 400, 500 வரைக்கும் கூட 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 போயிட்டே இருக்கும். திடீர்னு குறையும், நம்ம டைம் லேட் ஆயிரும். ஆனால் நீங்கள் யாத்ரி சாதி போனீங்கன்னா எப்போ போனாலும் ஃபிக்ஸ்டாக அதே ரேட்டு தாங்க. ஸோ நாங்கள் இந்த டைம் போனப்போ எங்களுக்கு 600 ருபீஸ் தான் வந்தது.
ஸோ இதுதாங்க அந்த யாத்ரி சாதி. ஸோ இங்கே போயிட்டு அந்த அப்ளிகேஷனை மட்டும் டவுன்லோட் பண்ணிவிட்டு நம்மளே புக் பண்ணிடலாம். புக் பண்ணிட்டு லைனில் இருந்தோம்னா டாக்ஸி வரும். அந்த டாக்ஸியில் வர டாக்ஸியில் நம்மளை ஏற்றி விட்ருவாங்க. ஸோ யாத்ரி சாதி அப்ளிகேஷன் போட்டோம். அது வந்து 596 வந்தது. 4 பேர் வரைக்கும் வண்டியில் போகலாம். ஷேர் பண்ணி போனாலும் ஒரு 150 வரைக்கும் வரும். ஸோ இதுதான் அந்த யாத்ரி சாதி கேட் நம்பர் 4AB. இதுதான் இது கேட் நம்பர் 4AB Yatri Saathi. So இவங்க நம்ம கூட வந்தவங்க எல்லாருமே மொத்தம் இந்த டைம் ஒரு 11 பேர் வரைக்கும் வந்திருக்கோம். ஸோ ஃப்ளைட்டில் வந்தோம், அதனால் இதை சூஸ் பண்ணோம். இன்கேஸ் நீங்கள் ஃப்ளைட்டில் வந்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இதை சூஸ் பண்ணுங்கள். இந்த விஷயமும் யாருக்கும் மேக்ஸிமம் தெரியாது. அந்த 2 ரூபாய் சாப்பாடு ஏர்போர்ட்டுக்குள்ளே போயிட்டு லாஞ்சில் போய் சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, இந்த விஷயங்களும் வெளியில் வந்தோன்னா டாக்ஸி பிடிச்சிடாதீங்க, அவன் பயங்கரமாக காசு கேட்பான். இதுன்றப்போ டீசெண்டாக இருக்கும். என்ன ரேட்டோ அதே ரேட்டு தான். நீங்கள் 10 20 கூட கொடுக்குறது அது உங்களோடது. பட் போஸ்ட் பண்ணி எதுவும் கேட்க மாட்டான். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள், பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த டிராஃபிக் பாருங்களேன், இது அவங்க ஊர் வண்டி. ஸோ இதுதாங்க இன்னைக்கு இதில் வந்து ஆல்மோஸ்ட் நான் இதை மட்டும் நான் போடுறேன். இன்னைக்கு டே ஃபஸ்ட்டு எப்படி வந்தோம், எப்படி ரீச் பண்ணோம், ஹார்ட்டுக்கு எப்படி போகிறோம். இன்றைக்கி புதுசாக வந்து ஒரு ரூம் பேசியிருக்கேன். அங்கே போயிட்டு ரூம் வந்து எவ்வளோ சீப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதையும் சொல்லிட்டு உங்களுக்கு போட்டுடுறேன். புதுசாக ஒரு ரெஃபரன்ஸ் கொடுக்குறேன் ரூமும் அண்ட் அந்த மூட்டியா எல்லாமே கொஞ்சம் புதுசாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது. இந்த டச்சு நம்மளுக்கு டிரான்ஸ்போர்ட்டர் வந்து அதே தான், ஓகே தான், அது பிரச்சனை இல்லாமல் வந்துட்டு இருக்கனால இந்த ரூம் மட்டும் மாற்றிட்டு அதே போல் சாப்பாடு விஷயமும் வந்து ஆந்திரா மெஸ் ஏதோ கிடைக்குதாம், ஆந்திரா சாப்பாடு ஏதோ, அதையும் நான் உங்களுக்கு ரூம் போயிட்டு ஷேர் பண்ணுறேன்.
இன்னொரு விஷயமும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஃப்ளைட்லேயோ இல்லை ஜங்ஷன் ட்ரெயினில் வந்தீங்கனாலும் நீங்கள் வந்து பஸ்ஸு கூட ட்ரை பண்ணலாம். பஸ்ஸு ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு 50 ருபீஸ்க்குள்ளே தான் முடியும். அதுவும் உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டு. பட் பொறுமை இருக்கணும், கொஞ்சம் டைமும் அதிகமாகும். நாங்கள் போனப்போ மழை வேறு. ஸோ மழைக்கு எப்பயுமே ப்ரிப்பேர்டாக வாங்காதுங்க. எப்போ மழை பெய்யும்னு சொல்ல முடியாது. இந்த கிளாக் டவர் தான் நம்ம மெட்டியா ப்ரூஸோட என்ட்ரன்ஸ். இது வந்துட்டாலே மெட்டியா ப்ரூஸ் வந்துட்டோம்னு அர்த்தம், நம்ம ரீச் பண்ண வேண்டிய இடத்துக்கு வந்துட்டோம்னு அர்த்தம்.
இங்க ஒரு பள்ளிவாசல் இருக்குது பாருங்கள், இது ஒரு லேண்ட்மார்க். இது காஜிபாரா மஸ்ஜித்னு சொல்லுவாங்க. இந்த பள்ளிவாசல் ஒரு லேண்ட்மார்க். இது இந்த பள்ளிவாசல் தாண்டி போனோம்னா அடுத்ததாக ஒரு பள்ளிவாசல் தெரியுது பாருங்க. அந்த பள்ளிவாசல் ஒட்டி தான் நம்மளுக்கு ஏபிஎம் ஹார்ட்டு. ஸோ அந்த பள்ளிவாசல் நெருக்கி தான் வந்து நம்ம அந்த பிங்கி கெஸ்ட் ஹவுஸ் ஃபஸ்ட்டு அங்கே தங்கியிருந்தது. பட் இப்போ அங்கே சரியில்லை, ரேட்டும் கூட இருக்குது, அவர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, ரேட்டு கூட்டிகிட்டே போகிறாரு. நல்லா இருக்கும். ஸோ இந்த மஸ்ஜித் தான் இது. இந்த பள்ளிவாசல் பேர் வந்து காஜிபாரா அப்படின்வாங்க. காஜிபாரா பள்ளிவாசல் பக்கத்தில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிங்கி கெஸ்ட் ஹவுஸ் ஃபஸ்ட் எடுத்தோம். பட் தயவு செஞ்சு நீங்கள் அடுத்து அங்கே ட்ரை பண்ணாதீங்க, வேண்டாம். அடுத்து எதாவது பார்ப்போம். ஏபிஎம் ஹார்ட் இது தாங்க. இது ஃபுல்லாக நாளைக்கு மார்க்கெட்டு தான். கூட்டம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஏபிஎம் ஹார்ட் இப்போ லெஃப்டில் அந்த பச்சை கலர் பில்டிங் இருக்கு இல்லையா, அதுக்கு முன்னாடியே வந்துடும். இதுதாங்க.
இதுதான் அந்த ஹார்ட்டு. பார்த்துக்கோங்க இடம் எவ்வளோ எம்டியாக இருக்குது. ஸோ இதெல்லாம் ஹார்ட்டு தாங்க, இதெல்லாம் ஹார்ட்டு. நம்மளுக்கு மெயின் வந்து இதுதான் அந்த ஏபிஎம் ஹார்ட்டு. ஸோ ஏபிஎம் ஹார்ட்டுன்றது இதுதான் ஃபேமஸ் ஏபிஎம் ஹார்ட்டு. இதெல்லாம் இன்னைக்கு இவ்வளோ தான் இருக்குது. நாளைக்கு பார்த்துக்கோங்க. நாளைக்கு நேரம் இதே மார்க்கெட்டை காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இதுக்குள்ளே போயிட்டு இந்த வழியாக தான் நம்ம மோட்டியா ஹார்ட் போகிறது. ஏபிஎம் ஹார்ட் அந்த ஃபஸ்ட் பில்டிங், இது செகண்ட் பில்டிங். நாளைக்கு ட்ரெஸ் மெட்டீரியல்ஸோட பார்க்கலாம்.
சாப்பாடை பற்றி சொல்லியிருந்தேன் இல்லையா, ஆந்திரா மெஸ் கிடைக்குன்னு சொல்லிட்டு. சாப்பாடு நம்ம ஊர் ரைஸ் அப்படியே எங்கள் ஆந்திரா மெஸ் சூப்பராக இருந்தது, செம்மையாக இருந்தது. அந்த காரம் ரொம்ப கிடையாது, கரெக்டாக இருந்தது, எல்லாமே டேஸ்டியாக இருந்தது. சாம்பார், ரசம், இந்த மாதிரி தயிர், கூட்டு, இந்த மாதிரிலாம் வச்சு கொடுக்குறாங்க. 160 ருபீஸ் வரைக்கும் சார்ஜ் பண்ணாங்க. நான் அப்படி பேசி எனக்கு ஒரு 150 வரைக்கும் கொடுத்தாங்க. இது நம்ம ரூம்குள்ளே வந்து வெளியில் அந்த இவங்கெல்லாம் கொஞ்சம் விட்டுட்டிங்கன்னா வந்து ரூமை ஆக்குப்பை பண்ணிடுவாங்க. அதனால உங்கள் ரூமுக்கு வெளியில் வந்து சாம்பிள் காமிக்க வர்றவங்கன்னு சொல்கிறவங்ககிட்ட தயவு செஞ்சு வாங்கிடாதீங்க, ரொம்ப கஷ்டப்படுத்திடுவாங்க. ஒருத்தரை சாம்பிள் காமிக்க அலோவ் பண்ணுறேன், அவன் போய் சொல்லி ஒவ்வொருத்தரையாக சொல்லி கிட்டத்தட்ட 50-100 பேர் வரிசையாக ரூமில் நிற்பாங்க. டம் டம்ம டம்மன்னு தட்டிகிட்டே இருப்பாங்க. கேர் பண்ணிக்காதீங்க, தயவு செஞ்சு அதுக்கு எப்பயுமே வந்து வழிகாட்டாதீங்க, அதை விட்டுருங்க. நம்ம ஃபோக்கஸ் மார்க்கெட்டு தான். மார்க்கெட்டுக்கு வாங்க, மார்க்கெட்லேருந்து எல்லாத்தையுமே பர்ச்சேஸ் பண்ணிப்போம். அங்கே வாங்காமல் போயிட்டாலும் அவன் மூஞ்ச வேற காமிப்பாங்க. அதனால் அது எதுவுமே கேர் பண்ணாதீங்க.
இந்த ஜீன்ஸ் மார்க்கெட்டு ரைட் சைடு பார்த்தீங்கன்னா இப்போ எதுவும் இல்லை. நாளைக்கு இதே ஜீன்ஸ் மார்க்கெட்டு ஃபுல்லாக இருக்கும்.
நாங்கள் முதல் நாள் ஈவினிங்கே பர்ச்சேஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. எப்படி நேராக போய் ஏபிஎம் ஹாட்லேருந்து லெஃப்ட் எடுத்து அப்படியே நேராக வந்தோம்னா இந்த லெஃப்ட் வந்து மோட்டி ஹாட், மோட்டி ஹாட் போகிறது. அப்படியே நேராக போனோம்னா ஜப்பார் ஹாட்னு சொல்லிட்டு அதுவும் ரொம்ப பெரிய ஹாட், அதுவும் நீங்கள் பார்க்கலாம். டைம் பத்தாது நம்மளுக்கு. ஸோ இந்த மோட்டி ஹாட்டுக்குள்ளே போனால் மோட்டி ஹாட்டில் கடைங்கெல்லாம் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் கடைங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிக்கிட்டோங்க.
சைஸ் 145 இது.
அதில் எடுத்துக்கோங்க.
ஸோ இது இந்த மாடலு, இது 15 15 ரூபா கம்மி பண்ணி போடுறாங்க.
ஆ.
Rate bro,
हाँ, टेडी है।
எந்த வயசு பண்ணலாம்?
rate bro.
யாரு?
सर, वो बक्सा दीजिए प्लीज, वो बक्सा पूरा दीजिए। देखिए ये
அந்த இது இருந்துச்சு ப்ரோ, அதை காமிங்க ப்ரோ, டெடி காமிங்க ப்ரோ.
टेडी उधर है। டெடி ஆர்டர் கொடுக்குறேன்னா கொடுத்துருக்காங்க. रियोन कपड़ा, रियोन पप्पन पप्पन।
120, 130.
20, 24 से स्टार्टिंग 40 तक।